ஏண்டி கட்டின புருஷன் முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கலரியோட வந்திருக்கா, நேருக்கு நேர நிக்க பயந்த கோழைய பார்த்தாடி வீரங்கிற உன்னையே.
திரு ஸ்ரீராம், கல்வி, உழைப்பு, நேர்மை, ஒற்றுமை இதையெல்லாம் பேச வேண்டிய பள்ளி வளாகத்துல பாவம் புண்ணியம் குறித்தெல்லாம் பேசுவது ஏற்புடைய ஒன்றா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே. வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
ஏன்பா என்ன பார்த்தா என்னன்னு தோணுது உனக்கு? இல்ல என்னன்னு தோணுதுன்னு கேக்குற. நீ சும்மா இருப்பா. இங்க பாத்தியா, இவன் என்ன ஒரு மாதிரி பாக்குறான், அவன் என்ன ஒரு மாதிரி பாக்குறான். இத பாத்தியா, அவன் குரு குரு குருன்னு ஏதோ மாதிரி பாக்குறான். ஏதோ சொல்லணும்னு தோணுது இல்ல, சொல்லு.
இதை பாஜக ஆதரிக்கலாமா?
கேட்கல.
இதை பாஜக ஆதரிக்கலாமா?
சத்தமா.
இந்த மக்களுக்கு விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நாளை சிறப்பாக எல்லாரும் கொண்டாடணும்னு கேட்டுக்கிறேன். இல்லை, நிச்சயமாக வந்து சில சர்ச்சையான கருத்துக்களை இந்த நபர் தவிர்த்திருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
என்ன சவுண்டு? என்னமோ ஜாதிச்ச மாதிரி சவுண்டு கொடுக்குற.
அதெல்லாம் சில விஷயங்களை அவர் தவிர்த்திருக்க வேண்டும்.
நீங்க சர்ச்சையான கருத்துங்கிறதை எது வரைக்கும் பிராக்கெட் பண்ணிக்கிறீங்க?
மாற்றுத்திறனாளிகளை அந்த மாதிரி பேசியிருக்க கூடாது. நிச்சயமாக அழகை பத்தி பேசக்கூடாது. அழகு என்பது உள்ளழகு, மன அழகு தான் முக்கியமே தவிர தோற்றம் என்பது என் என்னை பொறுத்த வரைக்கும் அது நிறமாக இருந்தாலும் சரி, முகமாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நான் ஏற்றுக்கொள்வதில்லை. அந்த அந்த கருத்தை அவர் நிச்சயமாக தவிர்த்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய என்னுடைய எண்ணம்.
அவன் மண்டே நல்லா உத்து பாருயா, வெள்ளாவி பானையில வேக வச்ச மாதிரி.
ஆனா அவர் பேசிய திருக்குறளை பத்தி பேசியது எல்லாமே தேவை ஒன்று, தேவையான ஒன்றுதான். அந்த திருக்குறள் சொல்வதை மட்டும் சொல்வதை தான் அவர் பேசியிருக்கிறாரு. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு திரு குறள்ல நமக்கு வேணுங்கிறத மட்டும் எடுத்து பேசக்கூடாது.
சொல்றதை கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
அவர் அவர்
மழை பொழியும், தீ எரியும், காத்துல பறப்போம் அப்படிங்கறதெல்லாம் அப்படிங்கறதெல்லாம் திருக்குறள் இருக்கு
இருக்கே. நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேனே, நிச்சயம் நிச்சயமா படிச்சு காட்டுறேன்.
என்ன திருக்குறள் சார்?
ரீபர்த்தும் கொடுங்க, இப்பதானே ஆரம்பிச்சிருக்கேன். மறுபிறவி பத்தும் திருக்குறள்ல இருக்கு, அதை பத்தியும் தான் படிச்சிருக்கு.
என்ன கொடுமை சார்.
ஒழுக்கமான வாழ்க்கையை பத்தி சொல்லியிருக்காரு, நேர்மையான வாழ்க்கையை பத்தி சொல்லியிருக்காரு. பற்று, அதாவது இந்த மெட்டீரியல் பெனிஃபிட், சுகபோக வாழ்க்கையை நீங்க உடனுன்றதும் திருக்குறள்ல பேசியிருக்கிறது. நான் இந்த மனிதரை பத்தி சொல்லல, திருக்குறள் சொல்வதை சொல்வதில் என்ன தவறு என்பதுதான் எனக்கு புரியல.
யார் அங்க காலங்காத்தால எரும மாடு மாதிரி கத்துறது?
இவர்தாங்க.
சிலபஸ வடிவமைக்கிறதுக்கு ஒரு குழு இருக்கு சார்.
குறள்
அந்த அந்த மாணவர்கள் அந்த மாணவர்கள் எந்த திருக்குறளை படிக்கணும்னு சிலபஸை வடிவமைக்கக்கூடிய குழு மாணவர்களினுடைய பாட புத்தகத்திலே அதை இடம்பெற செய்றாங்க.
விடியா தெரியாம நடந்து போச்சு, மன்னிச்சு விட்டுறியா?
இம்மை மறுமை குறித்து, பாவ புண்ணியம் குறித்து, மறுபிறவி குறித்த திருக்குறளை பத்து பதினொன்னு பன்னெண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் கிட்ட போய் பேசணுமா? அங்க அதை பேச வேண்டிய தேவை மகாவிஷ்ணுவுக்கு என்ன எழுந்தது? அப்ப அதுல ஒரு உள்நோக்கம் இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க.
இல்ல அந்த ரெண்டே ரெண்டு அந்த இன்னும் ஒண்ணு பரதேசி
இல்ல இல்ல ரொம்ப எல்லாமே போதும். ரொம்ப நாள் என்னை அசிங்கமா பாராட்டணும்லாம் போதும், மூளை பஞ்சாயத்தை தீர்த்து விடு.
அது உங்க பார்வைங்க. பத்து பன்னெண்டுல பேசாம அறுபதுலயா பேசுவீங்க? அறுபதாவது வயசுல போய் தான் இதெல்லாம் பேசணுமா? உங்களுடைய நேர்மை நீங்க எப்படி இருக்கணும்ன்றதை எந்த வயசுல பேசணும், எந்த வயசுல பேசணுமோ அந்த வயசுல பேசணும். மிச்சம் எது சொன்னதையும் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை.
பெரிய மனுஷன் ஒரு சில நேரத்துல ஒரு மூணுல பேசத்தான்டா செய்வான், அதையா நீ கீப் அப் பண்ற?
ஆனா இந்த திருக்குறளை வந்து உங்களுக்கு உங்களுக்கு வேணுங்கிற போது திருவள்ளுவரோட பட்டை எடுத்தீங்க, நீங்க திரு திருமூலரை உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி காட்டுறீங்க. ஔவையார் வந்து கோவில் இல்லாத இடத்தில் வாழக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ஔவையாரை நீங்க எடுத்துருவீங்களா?
என்ன இருந்தாலும் நீ செஞ்சது தப்பு தான், அதனால கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு.
என்னங்க விழுடா
விடுறா கால்ல விடு.
சோ உங்களுக்கு வேணுங்கிற தமிழை நீங்கள் எதை மாணவர்கள் மேல் புகுத்த வேண்டும் என்று நீங்க நினைக்கிறீங்களோ அதை நீங்க செய்வதை நான் ஏற்றுக்கொள்ள போவதில்லை.
இல்ல இப்போ இல்ல.
அந்த விஷயத்துல மாற்று
மகாவிஷ்ணு
வெட்டித்தனமா பேசுற, வெட்டிட்டு பேசுறியா?
அவசரப்படாதயா, தேர இழுத்து தெருவுல விட்டு போறான்.
திருக்குறளை இல்ல மகாவிஷ்ணு திருக்குறளை ஆதரித்த மாதிரியும் மகாவிஷ்ணு திருக்குறளை ஆதரித்து பேசின மாதிரியும் பள்ளிக்கல்வித்துறை ஏதோ திருக்குறளுக்கு எதிரான நடவடிக்கை எடுத்த மாதிரி நீங்க பேசுறீங்க. நீங்க அப்படி சித்தரிக்கிறீங்க. அந்த வாதம் தவறு இல்ல.
நீங்க தானே
அந்த வாதம் தவறு இல்ல.
அடாடாடாடா, அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
ஐயா, என்னைய மாதிரி எல்லாரும் தத்துவம் பேசுற முடியுங்களா? நானா நான் பேசுறேன்? ஏதோ அதான் வருது, அங்கங்க அள்ளி போட்டு போய்கிட்டு இருக்கியா?
இல்ல நான் கேட்கல, நான் கேட்கல. நான் என்ன கேக்குறேன்னா, திருக்குறள் எந்த திருக்குறள் எந்த திருக்குறள் எங்க பேசப்படணும்? கல்வி உழைப்பு, நீங்க ஒரு மூணு மை சொன்னீங்க, அதுல பேச வேண்டிய நேர்மை அப்படிங்கறது அங்க பேச வேண்டியதா அப்படிங்கிற ஒற்றுமையை பேசணும்ல, அதை பேசல.
இது பாரு, அவன் தகுதி திறமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த வேலைகளை பார்க்கணும், புரியுதா?
என்ன
இம்மையும் மறுமையும் பத்தி ஏன் பேசுறாரு?
நேர்மையான வாழ்க்கை
இம்மையும் மறுமையும் அங்க பேச வேண்டிய தேவை என்ன சார்?
நீங்க திருக்குறள் அது இருக்கு இல்லன்னு சொன்னீங்க, எங்க எழுதிருக்குன்னு கேட்டீங்க. இப்போ நீங்க அதை மாத்தி இருக்கிறத தான் பேசணும்.
இல்ல, நான் மாத்தி பேசல, நான் மாத்தல, நான் உறுதியா இருக்கேன், நான் உறுதியா இருக்கேன்.
நாய் வேலை பார்த்து போர் அடிச்சு போச்சியா? இனிமே நரி வேலை தான் பார்க்கணும்.
அப்போ அந்த குறள்ல இருக்க எந்த குறளை பேச வேண்டும் என்பதை பள்ளி ஆசிரியர்கள் சொல்லியிருக்கலாம். அவங்களுக்கு ஃப்ரீயா அவர் கொடுக்கும் போது அவருக்கு என்ன தோணுதோ அதை பேசுறாரு.
இல்ல அவர் என்ன தோணுதோ அங்க பேச முடியாது.
ரொம்ப ஓவரா பேசுற. அண்ணா யார் தெரியுங்களா?
இல்ல மகாவிஷ்ணுவுக்கு என்ன தோணுதோ அதை பேச முடியாது.
கட் பண்ணிட்டு வெளில ஓடுன்னு சொன்னாரா?
இல்ல
இல்ல ஊரை சுத்துன்னு சொன்னாரா? இல்ல படிக்காதன்னு சொன்னாரா?
இல்ல மகாவிஷ்ணுவுக்கு
ஒழுக்கத்துக்கான விஷயத்தை தான் சொன்னாங்க.
எங்கடா இருந்தானுங்க இவனுங்க?
உங்களுக்கு அவர் நான் உங்களை ஆரம்பிக்கும் போதே நான் உண்மையா சொன்னேன், சில விஷயங்களை அவர் பேசுவது அபத்தம், அது பேசிருக்க கூடாதுன்னு தான் நான் சொல்றேன்.
உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? எதுக்கு இப்ப இங்க வந்த?
முதல்ல இந்த பல்லு காட்டு நிறுத்து.
நெருப்பு மந்திரம் சொன்னா நெருப்பு எரியும் அல்லது காத்துல பறக்கலாம் அப்படிங்கறதெல்லாம் திருக்குறள்ல இருக்கா?
பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
வேற ஏதாவது குறள் நீங்க இருந்தாலும் எனக்கு சொல்லிடுங்க.
இல்ல நீங்க இருக்குன்றீங்க.
பேச பேச நீங்க இன்டர்வியூ
பண்ண நீங்க இருக்குங்கறீங்க. இன்டர்வியூ பண்ணல சார், கேள்விதான்.
இல்ல நீங்க எல்லா கேள்வியும் கேட்டுருங்க.
நீங்க இதுதான் சார் நீங்க மந்திரம் சொன்னா
கேள்வி இருக்கு கேளுங்க. நீங்க முடிங்க.
இல்ல அது என்னோட இருக்கட்டும் சார்.
இல்ல பரவாயில்ல சொல்லுப்பா.
தூரத்துல இருந்து பார்த்தா காரா சேவுக்கு கண்ணாடி போட்டா மாதிரியே இருக்கீங்க.
சொன்னா நெருப்பு எரியும், காத்துல பறக்கலாம் அப்படிங்கறதுல திருக்குறள்ல இருக்கா?
ஐம்புலன்களையும் அடக்கலாம் என்பது திருக்குறள்ல இருக்கு. உங்களுக்கு அதை நான் படிச்சு காட்டணுமா உங்களுக்கு? ஐம்புலன்களையும் அடக்கலாம் என்பது திருக்குறள்ல இருக்கு. அதையும் நான் உங்களுக்கு வேணும்னா இப்ப படிச்சு காட்டுறேன். எல்லாம் இருக்கு.
ஐம்புலன்கள்ல ஒண்ணு நெருப்பா பஞ்சபூதம் வேற, ஐம்புலன் வேற.
வந்து பேசுபவர்களுக்கும் அதை அதை மறைத்து அவர்களுக்கு எதை அந்த ரெண்டு தவறான வார்த்தையை பயன்படுத்தி வைத்து இங்க நியூ எஜுகேஷன் பாலிசி
ஸ்ரீராமுக்கு இதை விளக்கணுங்கிற அவசியம் இல்ல. இல்ல விளக்கணுங்கிற அவசியம் இல்ல. பஞ்சபூதம் வேற, ஐம்புலன் வேற.
தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பிடுங்க சார், இல்ல நான் அசிங்கமாயிடும். கிளம்புங்க.
நீங்க ஐம்புலன்களை அடக்கலாம்னு திருக்குறள் சொல்லுதுங்கிறீங்க. நெருப்பு ஐம்புலனா?
வேற கொஞ்சம் வேற ஏதாவது ஏங்க நீங்க என்ன பேச விட போறீங்க?
நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க. நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க.
இல்லங்க.
நீங்க நீங்க சொல்லக்கூடிய கருத்துல நீங்க சொல்லக்கூடிய கருத்துல மாற்று கருத்து
நீங்க இன்னும் ஒரு வாட்டி இன்டர்பிரேட் பண்ணா நான் கிளம்பிடுவேங்க. ஏன்னா எனக்கு வந்து நீங்க இந்த மாதிரி எனக்கு நீங்க பாடம் எடுக்காதீங்க.
நீங்க தான் இல்ல பாடம் எடுக்கல.
நீங்க பாடம் எடுக்காதீங்க.
இருங்க இருங்க, பஞ்சாயத்து பாய் தானே முடிஞ்சிருக்கு, இன்னும் மீதி இருக்குல்ல?
இன்னும் மீதியா?
அடிக்கிற அடியில உடம்பெல்லாம் புண்ணாயி பொணநாத்தம் வர அளவுக்கு அடிக்கணும்.
யார் இவனை தானே?
ஒன்ன தாண்டா பெலோ அட்ரா அடிக்கிற அடியில பின்னினும்.
பாடம் எடுக்காதீங்க.
எனக்கு நீங்க பாடம்
நான் பாடம் எடுக்கல. நீங்க ஒரு கருத்து இருக்குன்னு சொல்றீங்க.
உங்க கூட்டத்தை வச்சு நீங்க ஜால்ரா போடுங்க.
என்ன உங்க கூட்டம்? என்ன உங்க கூட்டம்?
அப்ப பேசாம இருங்க.
நீங்க வார்த்தைகள் நீங்க பேசுங்க.
பேசுறத கேளுங்க. அப்ப நான் பேசுறத கேளுங்க.
கம்ப்ளீட்.
கேக்கல சத்தமா.
எங்களுக்கு பவர் வரட்டும்டா, அப்புறம் வச்சுக்கிறேன்டா உன்ன.
டேய் டேய், என்கிட்ட சீரியஸா பேசாங்கடா, அப்புறம் எனக்கே சிரிப்பு வந்துரும்.
ஏன் இந்த ஜோ இதே ஊடகத்துல வந்ததை வச்சு தானே நீங்க இன்னைக்கு விவாதம் பண்றீங்க.
வார்த்தைகள் தடிக்காம பேசுங்க.
இந்த ஜோ அருண்ன்றவர் லயோலா காலேஜ் முன்னாள் பிரின்சிபல், இன்னைக்கு சிறுபான்மையர் நலனின் ஹெட்டா இருக்காரு. அவருடைய அவருடைய ஊடக வலயத்துல வந்து வீடியோவை பார்த்திருக்கீங்களா?
தி எக்ஸ்பேண்டபிள்ஸ் பட போஸ்டர் பார்த்த மாதிரியே இல்ல. சீக்கிரம் பாரு, போஸ்டர் மாத்திர போறானுங்க.
இல்ல இப்ப நான் இந்த வீடியோக்கு பதில் இருக்கா இல்லையா?
அப்ப சரியா? இல்ல பேசுங்க.
நான் பதில் சொல்றேன்.
பதில் சொல்றேன்.
நான் பதில்
பதில் நீங்க முடிங்க.
நான் இன்னும் ஃபுல்லா முடிக்கல. அப்ப நீங்க
நீங்க முடிங்க. நான் உங்களுக்கு துணை கேள்வி தான் கேக்குறேன். நீங்க
அதனால தான் சொல்றேன், உங்க கூட்டத்தை வச்சு நீங்க பேசுங்க.
நீங்க மறுபடியும் மறுபடியும் உங்க கூட்டம் இல்ல உங்க கூட்டம் இல்ல உங்க கூட்டம்ங்கிற வார்த்தை தவறான வார்த்தை.
நீங்க நேர்மையா இருக்க மாட்டேன்றீங்க. நான் பேசுற போது
மரியாதையா பேசு. பின்ன எதுக்குடா நீ என்ன இங்க வர சொன்ன?
உன்னை யார் வர சொன்னது?
இல்ல உங்க கூட்டம்ங்கிறது தவறான வார்த்தை. அதை நீங்க வாபஸ் இல்ல வாங்குங்க.
பேச விடலன்னா
இல்ல அந்த அது உங்க கூட்டம்ங்கிற வார்த்தை தவறான வார்த்தை சார்.
நீங்க பேசாம
அதை நீங்க வாபஸ் வாங்குங்க.
யோ, அதிகம் பேசுன முட்டிய அக்கக்கா அக்கக்கா பேசுறேன், ஜாக்கிரதை.
நான் உங்களை துணை கேள்வி தான் கேக்குறேன். நீங்க ஜோ நீங்க ஜோ அருண் ஒன்றை சொல்றாருன்னா நான் அறநிலையத்துறை அரசு ஒன்றை செய்கிறது நான் உங்களுக்கு சொல்றேன்.
நான் உங்களை நாலு வாட்டி ரிக்வெஸ்ட் பண்ணேன்.
நீங்க கம்ப்ளீட்
அமைதியா இருங்க. நான்
ஆமாடா, ஏதோ பைத்தியம் லூசு, கண்டுக்காத.
நான் நீங்க அமைதியா இருங்க, நான் பேசதா சொன்னேன்.
நான் கொஞ்சம் பேசணும் பேசணும்னு நீங்க என்ன பேச விடக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்தோடு இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க.
நீங்க தான் பேசுனீங்க. அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல, இல்ல, அதெல்லாம் இல்ல.
அந்த காரியத்தை சிறப்பா செய்யறீங்க, செஞ்சு கொண்டு இருங்க.
உங்க இல்ல உங்க கூட்டங்கிற இல்ல
ஏய், இனிமே ஒரு வார்த்தை பேசினா இங்க கொலைய விடும்.
உங்க கூட்டங்கிறது நீங்க ஏதோ அஜெண்டாவோட பேசக்கூடிய வார்த்தை, அதை நீங்க பேசாதீங்க.
நீங்க அஜெண்டா நீங்க செய்யற அஜெண்டாவை பண்ணாதீங்கன்னு நான் சொல்றேன்.
அதை நீங்க அந்த அது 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 தடித்த வார்த்தை. நீங்க கம்ப்ளீட் பண்ணுங்க.
நீங்க செய்த அஜெண்டாவை பண்ணாதீங்க, என்ன பேச விடுங்கன்னு நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
நீங்க அதை அனுமதிக்க முடியாது சார். நீங்க கம்ப்ளீட் பண்ணுங்க, நீங்க கம்ப்ளீட் பண்ணுங்க, நீங்க கம்ப்ளீட் பண்ணுங்க.
சோ அதே மாதிரி இங்க எனக்கு இதுல ஒரே ஒரு இந்த ஒரு கருத்தை மட்டும் சொல்றேன், அப்புறம் நீங்க எனக்கு பேச விட்டாட்டாலும் பரவாயில்ல.
இரு, உன்னை வச்சுக்கிறேன்.
எனக்கு ஒரு நானா நல்லா போட்டு பாருங்க, நீங்க பேசுனீங்களா நான் பேசுனீங்களான்னு தெரிஞ்சிடும்.
நீங்க நிறைய பேசியிருக்கீங்க சார். ஆ எஸ், இல்லை நான் நீங்க பேசுங்க.
அது என்ன கூறுகட்டத்தனமா என்கிட்ட வந்து மோதுறீங்க? ஒரு பேஸ்கட் பார்த்து மோதவனா? இப்ப உங்களுக்கு தானே நோஸ் கட்டு.
அதனால தான் எனக்கு ஒரு பழமொழி நினைவுக்கு வருதுங்க, இதை மட்டும் சொல்லிடுறேன். ஒரு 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 காடு வேகமாக அழிந்து கொண்டு வந்தது.
ம் ம்
அந்த காடு அழி அந்த காடு அழியிற போது திருப்பி திருப்பி அந்த காடு ஒரு கோடாலிக்கு தங்கள் வாக்குகளை செலுத்தியது.
ஐயோ, காலையிலிருந்து பிச்சைக்காரங்க தொல்லை தாங்க முடியல.
ஒரு கோடாலிக்கு தங்கள் வாக்குகளை செலுத்தது. என்ன காரணம் தெரியுமா? அந்த கோடாலி அந்த கைப்பிடி மரம் இருக்கு பாத்தியா, அந்த மரத்தை வைத்து நான் உங்களில் ஒருவன் உங்களில் ஒருவன் அந்த காடை ஏமாத்தி கொண்டு அந்த காட்டு ஓட்டை வாங்கி அந்த காட்டை அழிப்பது எனக்கு ஞாபகத்துக்கு வருது. இது மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிறாங்களோ அப்ப புரிஞ்சுக்கிட்டோம்.
அந்த கதை எனக்கு புரியல. சரி.
யோ யோ, இப்போ நான் என்ன சொல்லிட்டேன் இவ்வளோ டென்ஷன் ஆற? வயசான காலத்தில் சும்மா இருன்னு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.